ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் தாங்க. ஆமாங்க, கோவை காட்டன் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் இப்போ புதுசாக ஒரு டிசைன் உங்களுக்காக ரிலீஸ் பண்ணியிருக்கோங்க இன்றைக்கி. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணும்னாலும் வீட்டில் இருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க இப்போ இந்த டிசைனோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இதாங்க முந்தி சேரீயில் வர டிசைன் எல்லாமே டபுள் கலர் த்ரெட்டில் மீனா ஒர்க்கில் இந்த சேரீயை வீவிங் பண்ணியிருக்கோங்க. இது எல்லாமே 100% பியூர் காட்டன் சாரீங்க. இது எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. இது சேரீயில் உங்களுக்கு மெயினாக பாடியை கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கோங்க. பாடியில் இருக்கிற டிசைனை கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கோம். பாடியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளார் டிசைன் வந்துருங்க. உங்களுக்கு அழகாக மீனா ஒர்க்கில் ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்கோம். அதுக்கு இடையில ஸ்டைப் லைன் வந்துருங்க. அதுக்கு இடையிலையும் ஒரு நெளி டிசைன் வச்சு இந்த டிசைனை க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேட்ச் பண்ணியே இந்த முந்தியை வீவிங் பண்ணியிருக்கோங்க. இதுவும் டபுள் கலர் த்ரெட்டுங்க. எல்லா சேரீலையுமே ப்ளவுஸோடு வந்துருங்க. எல்லா சேரீக்குமே டெசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே 100% பியூர் காட்டனுங்க, கேரண்டி குவாலிட்டிங்க. நீங்கள் எந்த லெவலில் வேணுனாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் எந்த கடையில் வேணாலும் விசாரிச்சுட்டு வந்தபடி எங்கள் கடையில் வாங்கிக்கலாங்க. அந்த அளவுக்கு ரேட்டு ரொம்ப கம்மியான விலையில் நல்ல குவாலிட்டியான சேரீயை வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி எங்ககிட்ட ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் கூடி உங்களுக்கு வேணுங்கிற கலரில் வேணுங்கிற டிசைனில் உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட பியூர் காட்டன் சேரீ 500 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு கலராக காட்டிகிட்ருக்கோம். இப்போ பார்க்கறது ஒரு டார்க் ப்ரௌன் கலர் சாரீங்க. மெரூன் கலர்னு சொல்ல முடியாதுங்க, ப்ரௌன் கலர்னு சொல்ல முடியாது, மிக்சடு கலருங்க. சேரீயில் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கு வயலட் கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. அப்படியே பளிச்சிட்டு இருக்குது. பார்டர் அப்படிதாங்க. இந்த சேரீயோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் மஸ்டர்டு கலரில் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. பட்டு புடவையோட டிசைன் அப்படியே நாங்கள் காட்டன் புடவையில கொண்டாந்துருக்கோங்க. அதை விட இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த டிசைனை இன்னும் நுணுக்கமாக வீவிங் பண்ணியிருக்கோம்.
அடுத்து நம்ம பார்க்குற saree colour யூனிக்கான ஷேடுங்க. லைட் மேனகா க்ரீன் கலர் சாரீங்க. இது முந்தி. இதுக்கு பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. பார்க்கறதுக்கு ஹை லுக்காக இருக்குங்க. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த புடவை எல்லாம் உடுத்துனீங்கன்னா ஒரு பட்டு புடவை லுக் அப்படியே கிடைக்குங்க. ஆனால் பட்டு புடவையெல்லாம் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டே இருக்க முடியாதுங்க. இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் உடுத்துனீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வராதுங்க. நம்ம உடம்போட சூட்டை தணிக்கும். வியர்வை, வேர்க்குரு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே ஸ்கின் அலர்ஜி எதுவுமே வராதுங்க. அதான் காட்டனோட தன்மைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆனியன் பிங்க் கலர் சாரீங்க. இதுவும் சூப்பரான கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே ராமர் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. வயலட் கலர்லேயும் க்ரீன் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். இது வீடியோவுக்கு இந்த டிசைன் கிளியராக தெரியலைங்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஸும் அப்படிதாங்க. எல்லா கலருமே இன்னும் சூப்பரான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விட்டுறதுங்கிற மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்னுமே கலர்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. ஒரு கலர் பாவு தீர தீர நாங்கள் வேறு கலர் பாவு புனைச்சிட்டே இருப்போம். அதனால் உங்களுக்கு இன்னுமே கலர்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதில் உங்களுக்கு எவ்வளோ சேரீ வேணும்னாலும் யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. இந்த சேரீயை உற்பத்தி பண்ணுறதுக்கு எங்களுக்கு முதலையே டைம் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் எவ்வளோ சேரீ வேணால் இந்த டிசைனில் உற்பத்தி பண்ணி கொடுத்துருவோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour baby pink colour சாரீங்க. இதுவும் சூப்பரான கலர். சாரிக்கு மச்சா உங்களுக்கு ரன்னிங்லேயே ப்ளவுஸும் வந்துருங்க. அதனால் ப்ளவுஸை தேடி எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இதாங்க ப்ளவுஸு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும் த்ரெட் ஒர்க்குங்க. இது எல்லாமே வீவிங் டிசைனுங்க. பிரிண்டிங் டிசைன் எதுவும் கிடையாதுங்க. எல்லாமே வீவிங் டிசைனுங்க. அதனால சேரீயே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் லைட் கனகாம்பர கலர் சாரீங்க. இதுவும் டபுள் டோன் கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆனந்தா ப்ளூ கலர்லையும் டார்க் மெரூன் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் நேரில் கூடி வந்து பார்க்கலாங்க. இந்த சம்மருக்காகவே காட்டன் சேரீயில் நிறைய டிசைன்ஸ் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு கூடி வேணுங்கிற டிசைனை வேணுங்கிற கலரை பார்த்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா 100% பியூர் காட்டன் சாரீங்க. டிசைன்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கிற காட்டன் பார்த்தீங்கன்னா 2x100 mercerised cotton. இது சாரியோட லென்த் 5.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் 70 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச்சு வரைக்கும் வருங்க. அதனால் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் இது பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. இந்த சாரியோட டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா 450 கிராம்குள்ளே தாங்க வரும். அதனால் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதுவும் வாஷ் பண்ண வாஷ் பண்ண இன்னுமே சாஃப்ட் ஆயிருங்க. இது மெயின்டெனன்ஸ் அப்படி தாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. நீங்கள் 2 வாஷ்க்கு ஒரு தடவை ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ஏற்ற சரின்னா இந்த காட்டன் சாரி தாங்க.
இந்த சேரீ எல்லாம் உடுத்துன ஃபீலே இருக்காதுங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. மடமடன்னெல்லாம் இருக்காதுங்க. மடிப்பெடுக்க வராமல் சொல்கிற பேச்சு கேட்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் லாவெண்டர் கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ராமர் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. ரெண்டு பக்கமுமே ஈவனாக பார்டர் வந்துடும். சேரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துருங்க. த்ரெட் ஒர்க் டிசைன் உள்மடிப்புக்கு மட்டும்தான் வராதுங்க. மற்றபடி சேரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடும். எங்களோட அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால என் கடையை தேடி எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour dark orange colour சாரீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோம். ஒரு கிளாசிக் அண்ட் எலிகண்ட் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் உடுத்தலாங்க. காட்டன் சாரீ எப்போவுமே பொண்ணுங்களுக்கு தனி அழகுதாங்க. ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக், ஒரு எலிகண்ட் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணலாம். எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. ரீசெலர் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ரீசெலர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் சம்பங்கி கலர் சாரீக்கு க்ரீன் கலரில் பார்டருங்க. த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலர்லேயும் ரெட் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இந்த சம்பங்கி கலர் சாரீக்கு யார் கொடுத்தனாலும் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயும் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.